வணக்கம், இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம எக்கார்ட் டோலே எழுதிய அ நியூ எர்த், அதாவது ஒரு புதிய பூமி புத்தகத்தோட முழு சாராம்சத்தையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த புத்தகம் ம், நம்ம இப்போதைய மனநிலை, நம்மள ஆட்டி விக்கிற அந்த அகங்காரம், அதாவது ஈகோ பத்தி பேசுது. அதுலேருந்து எப்படி விடுபடுறது, எப்படி ஒரு புதிய அமைதியான வாழ்க்கையை நோக்கி நகர முடியும்னு வழிகாட்டுது. இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக சுவாரஸ்யமா அலசலான்னு இருக்கோம். சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த புத்தகத்தோட ஆரம்பமே ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி பூமியில பூத்த முதல் பூ பத்தி டோலே சொல்றாரு.
ஆமா.
அது வந்து வெறும் செடிகளோட பரிணாம வளர்ச்சி மட்டும் இல்ல, நம்ம மனித உணர்வோட மலர்ச்சிக்கும் ஒரு குறியீடு மாதிரி.
ம் நல்ல உருவகம்.
அந்த பூக்களுக்குன்னு ஒரு பயன் இல்லாம அதோட அழகுக்காகவே நாம் ரசிக்கிறோம் இல்லையா? அதுபோல நாம நம்மளோட உண்மையான இயல்ப, அந்த உள்ளார்ந்த அழக உணர்றது ரொம்ப முக்கியம்னு ஆரம்பிக்கிறாரு.
ஆமா, கரெக்ட். ஏன்னா புத்தர், இயேசு மாதிரி ஞானிகள்லாம் அந்த மலர்ச்சியோட முதல் வெளிப்பாடுகள்னு சொல்லலாம். அவங்க அந்த விழிப்புணர்வு பத்தி பேசுனாங்க.
ஆனா அவங்களோட போதனைகள்
ஆனா அது காலப்போக்குல பெரும்பாலும் சரியா புரிஞ்சுக்கப்படல. அதனால மனிதர்களோட ஒட்டுமொத்த நடத்தையில ஒரு பெரிய மாற்றம் வரல. அதனால தான் டோலே வந்து நம்ம இப்போதைய நிலைய கொஞ்சம் உத்து கவனிக்க சொல்றாரு.
ஆமா, அது கொஞ்சம் எப்படி சொல்றது, அதிர்ச்சியா கூட இருக்கு. நம்மளோட இயல்பான மனநிலையே ஒரு விதமான செயலிழப்பு இல்லனா ஒரு பைத்தியக்காரத்தன மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
கரெக்ட். அதுதான் இந்து மதம் சொல்ற மாயை, புத்தம் சொல்ற துன்பம், கிறிஸ்தவம் சொல்ற ஆதிப்பாவம். அதோட அர்த்தம் என்னன்னா,
நாம ஏதோ ஒரு மயக்கத்துல இருக்கோம், நமக்கும் கஷ்டம், மத்தவங்களுக்கும் கஷ்டத்தை தரோம், அப்படிதானே?
அதேதான். நம்ம கிட்ட அபாரமான புத்திசாலித்தனம் இருக்கு. ஆனா அந்த புத்திசாலித்தனம் இந்த செயலிழப்பால, இந்த பைத்தியக்காரத்தனத்தால களங்கப்பட்டிருக்கு. தொழில்நுட்பம்லாம் எவ்ளோ வளர்ந்திருக்கு பாருங்க.
ம்.
ஆனா மன அமைதி, இருபதாம் நூற்றாண்டுல நடந்த போர்கள், இனப்படுகொலைகள், இதெல்லாம் இந்த செயலிழப்போட உச்சகட்டம்.
இதுக்கு காரணம் பயம், பேராசை, அதிகார வெறின்னு நினைக்கிறோம். ஆனா டோலே என்ன சொல்றாரு?
அதெல்லாம் மேலோட்டமான காரணங்கள். அதுக்கு அடியில ஆழமா இருக்கிறது வந்து ஒரு கூட்டு மனமயக்கம், ஒரு கலெக்டிவ் டிலூஷன். அந்த வேற நாம புரிஞ்சுக்கணும். அதுதான்
அதுதான் அகங்காரம், சரி, இந்த புத்தகத்தோட மையமே இதுதான் நினைக்கிறேன்.
ஈகோ. நிச்சயமா.
விழிப்புணர்வா இருக்கணும்னா முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற அந்த விழிப்புணர்வு இல்லாத பகுதி, அதாவது இந்த அகங்காரம் எப்படி யோசிக்குது, எப்படி பேசுது, எப்படி செயல்படுதுன்னு நாம கவனிக்க ஆரம்பிக்கணும். இல்லனா
இல்லனா அது நம்மள ஏமாத்திக்கிட்டே இருக்கும். நாமளே அதுதான் நம்ப வைக்கும். ஒரு போலி நான் மாறி.
இந்த அகங்காரம் எப்படி உருவாகுது?
அகங்காரம் முழுக்க முழுக்க கடந்த காலத்தால் ஆனது பாருங்க.
நம்ம அனுபவங்கள், நம்ம நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் சேர்ந்து உருவானது. அதோட அடிப்படை இயல்பு என்னன்னா தன்னை ஏதாவது ஒன்னோட அடையாளப்படுத்துகிறது, ஐடென்டிஃபிகேஷன்.
உதாரணமா?
ஒரு சின்ன குழந்தையோட பொம்மைய பிடுங்கினா அது ஏன் அவ்ளோ கத்துது?
அந்த பொம்மை மேல இருக்கிற ஆசையை விட ங்கிற அந்த உணர்வு.
ஏன் பொம்மை கரெக்ட். அந்த ஏன் எனக்குங்கிற வார்த்தைகள்ல தான் அகங்காரத்தோட பிடி ஒளிஞ்சிருக்கு. பொருளோட தன்னை அடையாளப்படுத்திக்கிறது.
இது சின்ன வயசுல பொம்மையோட ஆரம்பிச்சு அப்புறம் என் கார், என் வீடு, என் வேலை, என் உடம்பு, ஏன் என் கருத்து, என் மதம்னு போய்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா, பொருள்கள்ல எண்ணங்கள்ல தன்னை தேடுற முயற்சி இது. ஆனா டோலே சொல்றாரு, இதுல நம்மள நாம கண்டுபிடிக்கிறது இல்ல, தொலைச்சிடுறோம்.
தொலைச்சிடுறோமா?
ஆமா. ஏங்க, அந்த பொருள்கள் நிலையானதில்ல, நம்ம கருத்துக்களும் மாறலாம். ஆனா அகங்காரம் அதை வச்சு தன்னை நிரந்தரமாக்க பாக்குது. இதுதான் நம்ம நுகர்வோர் சமூகத்தோட அடிப்படை. இன்னும் வேணும், இன்னும் வேணுங்கிற அந்த தாகம்.
அது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம் மாதிரி.
ஒரு புற்றுநோய் செல் மாதிரி தன்னை வளர்த்துக்கிறதையே நோக்கமா வச்சிருக்கு. கடைசில தன்னையே அழிச்சுக்கோன்னு அதுக்கு தெரியாது. டோலே ஒரு கதை சொல்றாரு பாருங்க, தொலைஞ்சு போன மோதிரம் பத்தி.
ஆமா ஆமா மரணப்படுக்கையில இருக்கிற ஒரு பாட்டி தன்னோட பாட்டியோட வைர மோதிரம் திருடு போயிடுச்சுன்னு பயங்கர கோவமா இருக்காங்க.
ஆனா அப்புறம் அவங்க உணர்றாங்க, அந்த மோதிரத்தை விட முக்கியமான ஒண்ணு இருக்கு. அது என்ன?
அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு, அந்த ஐ ஆம்னஸ், அதை உணர்ந்ததும் அமைதியாயிடுறாங்க.
சரிதான். பொருளை இழந்தா நான் குறைஞ்சு போறதில்ல. இது ஒரு முக்கியமான புரிதல். அப்புறம் இந்த உரிமைங்கிறதும் ஒரு மாயதான். நிலத்தை எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்னு வட அமெரிக்க பழங்குடியினர் கேட்ட மாதிரி தான்.
இன்னும் அதிகமா வேணுங்கிறதும் அகங்காரத்தோட குணம் தானே, wanting, the need for more.
ஆமா, திருப்தி அடையறதை விட அந்த வேணுங்கிற ஆசை தான் அகங்காரத்தை உயிரோட வச்சிருக்கு. என்கிட்ட போதுமான அளவு இல்லைங்கிறதுக்கு உள்ளர்த்தம் நான் போதுமானவன் இல்லைங்கிறது தான்.
உடம்போட அடையாளப்படுத்திக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்றாரு.
ஆமா, அதுவும் அகங்காரத்தோட ஒரு அடிப்படை வடிவம். நம்ம தோற்றம், அழகு, அசிங்கம், பலம், பலவீனம் இத பத்தின எண்ணங்கள் தான் நான்னு நிறைய பேர் நினைக்கிறோம்.
அதிலிருந்து எப்படி வெளியே வர்றது?
நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்கிற அந்த உயிர் சக்திய, அந்த இன்னர் பாடிய உணர முயற்சி பண்றது மூலமா. அந்த உணர்வு நம்மள நிகழ்காலத்துல நிலைநிறுத்தும், அகங்காரத்தோட பிடிய தளர்த்தும்.
அப்போ அந்த ஃபேமஸ் கோட் டெஸ்கார்ட்டோடது, நான் சிந்திக்கிறேன் ஆகையால் நான் இருக்கிறேன், அது
டோலே அத ஒரு அடிப்படை பிழைன்னு சொல்றாரு. இருப்பு தான் முதல்ல, சிந்தனை அதுக்கப்புறம் தான். சிலர் இந்த அமைதியை உணர்வாங்க. ஏன்னா அந்த இழப்பு அவங்க எதெதோடெல்லாம் தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாங்களோ அதையெல்லாம் தகர்த்திடுது. அவங்களோட ஆழமான இருப்புக்குள்ள அவங்கள தள்ளுது.
சரி, இந்த அகங்காரம் இன்னும் என்னென்ன தந்திரங்கள் வச்சிருக்கு?
நிறைய இருக்கு. ஒண்ணு, குறை சொல்றது, மனக்கசப்பு, கம்ப்ளைனிங் அண்ட் ரிசன்மெண்ட். ஒவ்வொரு தடவை நாம குறை சொல்லும் பொழுதும் நாம ஒரு சின்ன கதை சொல்றோம். அதுல நாம ஒண்ணு பாதிக்கப்பட்டவரா இருப்போம், இல்லனா ரொம்ப சரியா நடந்துக்கிறவரா இருப்போம்.
ம் ஆமா.
மத்தவங்கள தப்பா பேசுறது, அவங்களுக்கு பேர் வைக்கிறது, ஜர்க், பிச், இது எல்லாமே அதுல அடங்கும்.
அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்களே, நான் சொல்றது தான் சரி, மத்தவங்க தப்புன்னு நினைக்கிறது.
ஆமா, பீயிங் ரைட் மேக்கிங் ராங். இது உண்மையை தேடுறத விட தன்னோட கருத்தை, தன்னோட மாயைய பாதுகாக்கிற முயற்சி.
இது நம்ம சாதாரண விவாதங்கள்ல கூட நடக்கும் இல்லையா? என் கட்சி சரி, என் கருத்து சரி, என் மதம் சரின்னு ரொம்ப பிடிவாதமா நிக்கிறது.
நிச்சயமா, அது அகங்காரத்தோட வேலைதான். உண்மையான ஞானம்ங்கிறது எந்த ஒரு நிலைப்பாட்டோடவும் எந்த ஒரு கருத்தோடவும் தன்னை முழுசா அடையாளப்படுத்திக்காம இருக்கிறது தான். எப்போ என் வழிதான் சரி, மத்ததெல்லாம் தப்புன்னு நினைக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்போ மதம் கூட அகங்காரத்தோட ஒரு கருவியா மாறி மக்களை பிரிக்க ஆரம்பிச்சிடும்.
போருங்கிறது கூட ஒரு மனநிலைன்னு சொல்றாரு. War is a mind set.
ஆமா, அறியாமையை எதிர்த்து போரிட்டு ஜெயிக்க முடியாது. போதைப் பொருளுக்கு எதிரான போர், குற்றத்துக்கு எதிரான போர், பயங்கரவாதத்துக்கு எதிரான போர், இதுலெல்லாம் நாம எதை எதிர்க்கிறோமோ அதையே அறியாம வலுப்படுத்துறோம்னு சொல்றாரு. ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமா யூஸ் பண்ணி சூப்பர் பக்ஸ் உருவான மாதிரி.
ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ ஒரு முக்கியமான கேள்வி கேட்கறாரு. உங்களுக்கு அமைதி வேணுமா, இல்ல நாடகம் வேணுமா? Do you want peace or drama?
ஆமா, கோபம், பயம் மாதிரி உணர்ச்சிகள் வரும்போது நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பகுதி அந்த சண்டைய, அந்த நாடகத்தை விரும்புதுங்கிறத கவனிக்க முடியுதான்னு கேக்குறாரு. தான் சரி என்று நிரூபிக்க துடிக்கிற அந்த பகுதியை பார்க்க முடியுதான்னு கேக்குறாரு.
இதெல்லாம் அகங்காரத்தோட வேலை. இதுக்கு அப்பாற்பட்ட நம்ம உண்மையான அடையாளம்னு ஒண்ணு இருக்குங்கிறீங்க.
ஆமா, எல்லா கட்டமைப்புகளும் நிலையற்றவைங்கிறத ஏத்துக்கிட்டா அமைதி வரும். அகங்காரம் வந்து மற்றவங்க கிட்ட இருந்து தனக்கு தேவையான கவனத்தை, ஆற்றலை பெற பல வேஷங்கள் போடும்.
Role playing.
Villain, பாதிக்கப்பட்டவர், காதலன்.
நாம போடுற வேஷங்கள் நமக்கே தெரியாதா?
பெரும்பாலும் தெரியாது. மத்தவங்களோட கவனம் நமக்கு ஒரு விதமான மன ஆற்றலை கொடுக்குது. அதனால இந்த வேஷங்களை விடமாட்டோம். இந்த பாத்திரங்களை விடுவிக்கிறது தான் விடுதலை. அந்த வியர்வை வழியும் உள்ளங்கைகளோட இருந்த துறவி கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா, கசான்கிற ஜென் துறவி பெரிய பிரபுக்கள் முன்னாடி பேசும்போது கையெல்லாம் வேர்த்துருது. அப்ப அவர் உணர்றாரு, தான் இன்னும் எல்லா மனிதர்களையும் சமமா பார்க்கலன்னு.
சரிதான். திரும்ப குரு கிட்ட போயிடுறாரு. நம்ம சமூக பாத்திரங்கள், பேரண்ட், ஆசிரியர், மருத்துவர், இதெல்லாம் நம்ம செய்யற வேலைகள், ஃபங்க்ஷன்ஸ் தவிர அதுவே நாம இல்ல. அந்த பாத்திரங்களை விடுவிக்கிறதுன்னா நம்மள நாமே வரையறுக்கிறத நிறுத்துறது.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த நான் போதாது, ஐ அம் not இனஃப்ங்கிற ஆழமான நம்பிக்கை தானா?
ஆமா, அதுதான் அகங்காரம் இத்தனை வேஷம் போட காரணம்.
சரி, அகங்காரம் ஓரளவுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல வலி உடல், பெயின் பாடின்னு ஒன்னு சொன்னீங்களே, அது என்ன புதுசா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. நம்மள பலரோட சிந்தனை எப்படி இருக்கு? அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப ஒரே மாதிரி யோசனைகள், ஒரு மன இரைச்சல் மாதிரி.
ஆமா, இருக்கு.
உடம்புக்கு வந்து உண்மையான ஆபத்துக்கும் மனசுல நினைக்கிற ஆபத்துக்கும் வித்தியாசம் தெரியாது. நீங்க கவலையா எதையாவது நினைச்சா கூட உடம்பு நிஜமாவே ஆபத்துல இருக்கிற மாதிரி தான் எதிர்வினையாற்றும்.
ஓஹோ.
அப்படி நாம வாழ்க்கையில முழுசா எதிர்கொள்ளாம ஜீரணிக்காம விட்ட ஒவ்வொரு எதிர்மறை உணர்ச்சியும், கோபம், துக்கம், பயம், ஒரு வலியோட மிச்சத்தை விட்டுட்டு போகுது. இந்த மிச்சமெல்லாம் சேர்ந்து உருவாகிற ஒரு ஆற்றல் கலந்தான் வலி உடல்.
இது நம்மளோட சொந்த வலி மட்டும்தானா?
இல்ல, அதுதான் முக்கியம். இது தனிப்பட்டது மட்டும் இல்ல. மனித இனம் தோன்றினதிலிருந்து எண்ணற்ற மக்கள் அனுபவிச்ச வலிகளோட ஒரு கூட்டு வடிவமாவும் இது இருக்கு. இது நம்ம டிஎன்ஏல கூட இருக்கலாம்னு சொல்றாரு டோலே.
அடேங்கப்பா, இது ஒரு ஒட்டுண்ணி மாதிரியா?
ஆமா, கிட்டத்தட்ட. அது நம்ம ஆற்றல் களத்துல வாழுது. அதுக்கு உணவு தேவை. அது எப்படி தன்னை புதுப்பிச்சுக்குதுன்னா, நம்மளோட எதிர்மறை எண்ணங்கள் மூலமா, அப்புறம் நம்ம வாழ்க்கையில நாமளே உருவாக்கிக்கிற நாடகங்கள், டிராமா மூலமா, உறவுகள்ல வர்ற சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் தான் அதுக்கு தீனி.
எப்படி? மது, போதை மாதிரி பழக்கங்கள் கூட வலி உடலை தூண்டுமா?
நிச்சயமா. அதெல்லாம் வலி உடலை தற்காலிகமா மறக்கடிக்கிற மாதிரி தோணும். ஆனா உண்மையில அதை இன்னும் வலுப்படுத்தும். ஏன், நம்ம பாக்குற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், செய்திகள் கூட இதுக்கு தீனி போடும்.
எப்படி?
வன்முறை நிறைஞ்ச படங்கள், எதிர்மறையான செய்திகள், சீரியல்கள், இதெல்லாம் நம்ம மனசுல இருக்கிற அந்த துன்பத்துக்கான ஒருவித போதைக்கு தீனி போடுதுன்னு சொல்றாரு.
கூட்டு வலி உடல்கள் பத்தியும் சொல்றாரு இல்லையா? பெண்கள் அனுபவிச்ச வலிகள், இன தேசிய அளவுல நடந்த கொடுமைகள்.
ஆமா, கூட்டுப்பெண் வலி உடல், தேசிய இன வலி உடல்கள்னு பல வகைகள் இருக்கு. பெண்களை பல நூற்றாண்டுகளா அடக்கி வச்சதும், இனங்களுக்கிடையிலான நாடுகளுக்கிடையிலான பகைமையும் இந்த கூட்டு வலி உடல்களோட வெளிப்பாடுகள் தான்.
கேட்கவே ரொம்ப பாரமா இருக்கு. இதுல இருந்து விடுபடவே முடியாதா? இது நம்ம கூடவே தான் இருக்குமா?
இல்ல இல்ல, வழி இருக்கு. அதுக்குதான் டோலே பிரசன்னம் அல்லது விழிப்புணர்வை வலியுறுத்துறாரு.
சரி, முதல் படி என்ன?
முதல் படி, நமக்குள்ள இப்படி ஒரு வலி உடல் இருக்குங்கிறத ஒத்துக்கிறது. அது நான் அல்ல, அது என் கடந்த காலத்தோட ஒரு வலி மிகுந்த நிழல்னு புரிஞ்சுக்கிறது.
சரி, புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து?
ரெண்டாவது, அது எப்போ செயலுக்கு வருது, அதாவது எப்போ அது நம்மள ஆட்கொள்ளுதுன்னு கவனிக்கிறது. சில தூண்டுதல்கள் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வார்த்தை, ஒரு நபரோட செயல், ஒரு சூழ்நிலை, அது நம்ம பழைய வலிய ஞாபகப்படுத்தும். அப்போ வலி உடல் விழிச்சுக்கும்.
ஆமா, சில சமயம் திடீர்னு பயங்கர கோபம் வரும், இல்ல ரொம்ப சோகமாயிடும்.
அதுவா இருக்கலாம். அந்த சமயத்துல அந்த உணர்ச்சி வர்றத வெறுமனே கவனிக்கணும். அதோட சண்டை போடக்கூடாது, அத நியாயப்படுத்தக்கூடாது, அத அடக்கவும் கூடாது. ஜஸ்ட் கவனிக்கணும்.
கவனிக்கிறது மட்டும் போதுமா? அது போயிடுமா?
கவனிக்கிறதுனா என்ன அர்த்தம்? உங்களுடைய உணர்வுபூர்வமான பிரசன்னத்தை, கான்ஷியஸ் பிரசன்ஸ அந்த உணர்ச்சி மேல செலுத்துறீங்க. நீங்க அந்த உணர்ச்சியா இல்லாம அதை கவனிக்கிற விழிப்புணர்வா மாறுறீங்க.
ஓ, அப்போ அந்த உணர்ச்சிக்கும் எனக்கும் ஒரு இடைவெளி வருது.
சரியா சொன்னீங்க. அந்த இடைவெளி தான் முக்கியம். அந்த விழிப்புணர்வுங்கிற வெளிச்சத்துல வலி உடலுக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த அடையாளம் உடையுது.
அடையாளம் உடைஞ்சா என்ன ஆகும்?
வலி உடலால உங்க சிந்தனைய கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு உணவு கிடைக்காது. ஏன்னா அதோட உணவு எதிர்மறை எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தான்.
நீங்க கவனிக்க ஆரம்பிச்சதும் அதுக்கு உணவு போகாது. கொஞ்சம் கொஞ்சமா அது சக்தி இழந்து கரைஞ்சிடும். அந்த வலி ஆற்றல் பிரசன்னமா மாறிடும்.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ வலியுடலே நம்மள விழிப்படைய வைக்கிற ஒரு கருவியா கூட இருக்கலாம்.
நிச்சயமா. பல ஞானிகளுக்கு ரொம்ப கனமான வலியுடல் இருந்திருக்கு. அந்த துன்பம் தாங்க முடியாத அளவுக்கு போனதால தான் அவங்க அதிலேந்து விடுபட வழி தேடி விழிப்படைஞ்சாங்க. துன்பத்தின் சுழற்சியை உடைக்க இது ஒரு வழி.
இதுக்கு ரொம்ப நாள் ஆகுமா?
நேரம் தேவையில்லைன்னு சொல்றாரு டோலே. அந்த உணர்வை அது வலி உடல் தான்னு அறுவதே அந்த க்ஷணத்துல விடுதலையை தரும். அந்த விழிப்புணர்வு வந்தா போதும்.
ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. அப்போ இந்த விழிப்புணர்வை, இந்த பிரசன்னத்தை எப்படி வளர்த்துக்கிறது? இதுதான் நான் யார்ங்கிற அந்த கேள்விக்கான பதிலா?
ஆமா, அதுக்கு நெருக்கமா வருது. டெல்ஃபி கோயில் வாசகமே உன்னை அறிவாய்ன்னு தான் சொல்லுது. மத்ததெல்லாம் கேக்குறதுக்கு முன்னாடி நான் யார்னு கேட்கணும்.
நம்ம அடையாளம் நம்ம பேர்லயோ படிப்புலயோ சொத்துலயோ இல்லையா?
அதெல்லாம் வடிவங்கள். அது நம்மளோட ஒரு கதை. நம்ம உண்மையான அடையாளம் அந்த வடிவத்துக்கு பின்னாடி இருக்கிற வடிவமற்ற தன்மை, அந்த இருப்பு, அந்த விழிப்புணர்வு, அதுதான் நாம.
பீயிங், இதை எப்படி அன்றாட வாழ்க்கையில உணர்றது? எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட முடியாதே.
விட தேவையில்ல. நிகழ்கணத்துல முழுமையா இருக்கிறது தான் வழி.
நிகழ்கணத்துல இருக்கிறது.
ஆமா, அகங்காரம் எப்பவும் கடந்த காலத்துல நடந்ததை நினைச்சு வருத்தப்படும், இல்லைன்னா எதிர்காலத்துல என்ன நடக்குமோன்னு கவலைப்படும், இல்லையா?
ஆமா.
ஆனா வாழ்க்கை எங்க இருக்கு? இந்த கணத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த கணம்தான் உண்மை. இந்த கணத்தை எதிர்த்து போராடாம அதை ஏத்துக்கிறது நான் ரெசிஸ்டன்ஸ்.
ஏத்துக்கிறதுனா எது நடந்தாலும் சரின்னு சும்மா இருக்கிறது இல்லையே.
இல்லவே இல்ல. அது அடிபணிதல் இல்ல, அது ஒரு விதமான ஞானம். பிரபஞ்சத்தோட ஓட்டத்தோட ஒத்து போறது. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கிறது ஒரு பெரிய சக்தி. இது வடிவங்களுக்கு அடிபணிறது இல்ல, வடிவத்திலிருந்து ஆன்மாவை விடுவிக்கிறது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் வாழ்க்கையே ஒரு நல்ல உதாரணம். அவரோட உடல் நிலைய அவர் ஏத்துக்கிட்டாரு, அதுக்கு எதிரா போராடல. அந்த நிகழ்கணத்துல கவனம் செலுத்தினதால தான் அவ்வளோ சாதிக்க முடிஞ்சது.
சரி, ஆனா மனசு ஓடிக்கிட்டே இருக்குமே, நிகழ்கணத்துல நிக்க மாட்டேங்குது.
அதுக்கு தான் சில எளிய பயிற்சிகள் இருக்கு. ஒன்னு, உங்க சுவாசத்தை கவனிக்கிறது, த பிரெத். சும்மா உட்காந்து உங்க மூச்சு உள்ள போறதையும் வெளிய வரதையும் கவனிங்க.
இது எப்படி உதவும்?
சுவாசம் எப்பவும் நிகழ்கணத்துல தான் இருக்கு. அதுக்கு இறந்த காலமோ எதிர்காலமோ கிடையாது. நீங்க சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்கும் போது உங்க கவனம் தானா சிந்தனை ஓட்டத்திலிருந்து விலகி நிகழ்கணத்துக்கு வரும். அந்த சிந்தனைகளுக்கு நடுவுல வர்ற இடைவெளிகளை நீங்க கவனிக்க ஆரம்பிக்கலாம்.
ஓ, சிந்தனை இல்லாத இடைவெளிகள்.
ஆமா, அந்த இடைவெளிகள்ல தான் அமைதி இருக்கு, விழிப்புணர்வு இருக்கு. இன்னொன்னு, உங்க உள்ளுடலோட உயிர் சக்தியை உணர்றது.
இன்னர் பாடி அவேர்னஸ்.
உள்ளுடலா அப்படின்னா?
உங்க கை கால்கள்ல உடம்பு பூரா ஒரு மெல்லிய உயிர் சக்தி ஓடுறத உணர முயற்சி பண்றது. கண்ணை மூடிக்கிட்டு உங்க உள்ளங்கையில கவனம் செலுத்தினா ஒரு லேசான உணர்வு தெரியும் பாருங்க.
ஆமா, ஏதோ இருக்கு.
அதான் அந்த உணர்வுல நிலைச்சிருக்கிறது உங்களை நிகழ்கணத்துல ஆழமா வேரூன்ற வைக்கும். இது அகங்காரத்திலிருந்து விடுபட ஒரு நேரடி வழி.
இந்த சுவாசத்தை கவனிக்கிறது, உள்ளுடலை உணர்றது, இதெல்லாம் செய்யும்போது என்ன நடக்குது? ஒரு அமைதி வருதா? ஆமா, அமைதி வரும். நீங்க உங்க எண்ணங்களோட உணர்ச்சிகளோட அடையாளப்படுத்திக்கிறத நிறுத்தி அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உங்க உண்மையான இருப்ப, அந்த உள்வழிய உணர ஆரம்பிக்கிறீங்க.
உள்வெளி, இன்னர் ஸ்பேஸ்.
ஆமா, இந்த உள்வழி தான் எல்லா வடிவங்களுக்கும் ஆதாரம். இதுதான் உயிர், இதுதான் அமைதி, இதுதான் ஆனந்தம். இத அனுபவமா தேட முடியாது. இது எப்பவும் நம்ம கூடவே இருக்கு. இத உணர்றது தான் உண்மையான சுதந்திரம்.
அப்போ பற்றின்மை, தீர்ப்பு செய்யாமை, எதிர்ப்பு காட்டாமை இதெல்லாம் தானா வருமா?
ஆமா, நீங்க உள்வழிய உணரும்போது உலகத்துல இருக்கிற எல்லாமே நிலையற்றதுன்னு புரிய ஆரம்பிக்கும். இதுவும் கடந்து போகுங்கிற அந்த சூஃபி கதை மாதிரி. அப்போ எதையும் இறுக்கமா பிடிக்க தோணாது. அதுதான் பற்றின்மை, நான் அட்டாச்மெண்ட். தீர்ப்பு செய்யாம பார்க்க முடியும், நான் ஜட்ஜ்மெண்ட். நடத்தத எதிர்க்காம ஏத்துக்க முடியும், நான் ரெசிஸ்டன்ஸ். இது மூணும் தான் உண்மையான சுதந்திரத்தோட அம்சங்கள்.
சிந்தனைகளுக்கு மேல உயர்றதுக்கும் கீழே போறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? மது, போதை மாதிரி விஷயங்கள்.
ஆமா, அதெல்லாம் சிந்தனையிலிருந்து தப்பிக்கிற வழிகள். ஆனா அது நம்மள மயக்க நிலைக்கு தான் கொண்டு போகும், விழிப்புணர்வுக்கு எதிரானது. ஆனா சுவாசத்தை கவனிக்கிறது, உள்ளுடலை உணர்றது, இதெல்லாம் சிந்தனைக்கு மேல போறது, விழிப்புணர்வுக்கு போறது.
இந்த உள்வெளிய உணர்றதுக்கு வேற என்ன அறிகுறிகள் இருக்கு?
நீங்க சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்க ஆரம்பிப்பீங்க, தனிமைய ரசிப்பீங்க, மத்தவங்க மேல இயல்பா ஒரு கருணை வரும். உங்க வடிவ அடையாளத்தை, ஃபார்ம் ஐடென்டிட்டி, அதாவது நான் யாருன்னு வரையறுத்துக்கிற அந்த தேவையை விடும்போது நீங்க உண்மையிலே இன்னும் பெரிதாகிறீங்க. Lose yourself to find yourself.
ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இப்போ இந்த உள்நோக்கிய பயணம் நம்ம வெளியுலக வாழ்க்கையை எப்படி மாத்தும்? இதுதான் புதிய பூமியை உருவாக்குமா?
நிச்சயமா. இதுதான் கடைசி பகுதி. நம்ம வாழ்க்கைக்கு ரெண்டு நோக்கம் இருக்குன்னு டோலே சொல்றாரு. உள்நோக்கம், வெளிநோக்கம்.
உள்நோக்கம்னா?
உள்நோக்கம் தான் முதன்மையானது. அது என்னன்னா விழிப்படைவது, டு அவேக்கன். நம்ம உண்மையான இயல்ப, அந்த உள்வெளிய உணர்றது.
வெளிநோக்கம்?
வெளிநோக்கம் நம்ம வெளியில செய்யற செயல்கள்ல இருக்கு. நம்ம வேலை, குடும்பம், சமூக பங்களிப்பு, இது ரெண்டாம் பட்சம்.
அப்ப நம்ம வேலை, குறிக்கோள்லாம் முக்கியம் இல்லையா?
முக்கியம். ஆனா அது உள்நோக்கத்தோட இணைஞ்சிருக்கணும். இல்லனா அதுவும் அகங்காரத்தோட வெளிப்பாடா மாறிடும். பணம், புகழ், அதிகாரம்னு தேடி ஓடுறதா மாறிடும்.
அப்போ எப்படி இணைக்கிறது?
அதத்தான் விழிப்படைந்த செயல், அவேக்கன்டு டூயிங்னு சொல்றாரு. நீங்க என்ன செய்றீங்கங்கறத விட அதை எப்படி செய்றீங்கங்கிறது தான் முக்கியம்.
எப்படி செய்யறோம்னா?
உங்க செயலுக்கு பின்னால இருக்கிற உங்க உணர்வு நிலை, ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் என்ன? நீங்க விழிப்புணர்வோட பிரசன்னத்தோட செய்றீங்களா, இல்ல அகங்காரத்தோட உந்துதல்ல செய்றீங்களா?
இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம வேலைய எப்படி விழிப்படைந்த செயலா மாத்துறது?
மூணு வழிகள் இருக்குன்னு சொல்றாரு. உங்க செயலை நீங்க மூணு விதமான உணர்வு நிலையில செய்யலாம். ஒன்னு, ஏத்துக்கிட்டு செய்யறது, ஆக்செப்டன்ஸ்.
பிடிக்காத வேலையா இருந்தாலும்.
ஆமா, ஒருவேளை இந்த வேலையை விட முடியலனா அத பத்தி புகார் பண்ணிக்கிட்டே இருக்காம அந்த சூழ்நிலைய முழுசா ஏத்துக்கிட்டு உங்க எதிர்ப்பு கைவிட்டுட்டு உங்களால முடிஞ்ச அளவு சிறப்பா அதை செய்யறது. இது ஒரு அமைதியை கொடுக்கும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, ரசிச்சு செய்யறது, என்ஜாய்மெண்ட். நீங்க செய்யற வேலையே உங்களுக்கும் ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது. அதுல ஒரு ஈடுபாடு இருக்கு.
மூணாவது?
மூணாவது, உற்சாகத்தோட செய்யறது, என்தூசியாசம். இது ரசிக்கிறதுக்கும் மேல நீங்க செய்யற வேலை ஒரு பெரிய குறிக்கோளோட இணைஞ்சிருக்கு. அது உங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்குது. நீங்க ஒரு கருவியா மாறிடுறீங்க. ஆனா அந்த குறிக்கோள் நிகழ்காலத்தோட கவனத்தை மறைச்சிடக்கூடாது.
ம் இந்த மூணுல ஏதாவது ஒரு நிலையில நம்ம செயல் இருக்கணும், அப்படிதானே?
ஆமா. நீங்க செய்யற வேலையை ஏத்துக்கவும் முடியல, ரசிக்கவும் முடியல, உற்சாகமாவும் செய்ய முடியலன்னா முடிஞ்சா அதை நிறுத்திடுங்கன்னு டோலே சொல்றாரு.
ஏன்?
இல்லனா நீங்க உங்க உணர்வு நிலைக்கு பொறுப்பேற்கலன்னு அர்த்தம். நீங்க தொடர்ந்து துன்பத்தை தான் உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் உருவாக்குவீங்க. உங்க உள்நோக்கத்துக்கும் வெளிநோக்கத்துக்கும் சம்பந்தமே இல்லாம போயிடும்.
இது ரொம்ப நடைமுறைக்கு உகந்த வழிகாட்டுதலா இருக்கு. அப்போ நம்ம உள்நோக்கமான விழிப்படைதல் நம்ம வெளிநோக்கமான செயல்களோட இணையும் போது அதுதான் புதிய பூமியா?
ஆமா, அதுதான் புதிய பூமிக்கான அடித்தளம். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்னு ஏசு சொன்னதுக்கு டோலே ஒரு அருமையான விளக்கம் தர்றாரு.
என்ன அது?
சாந்த குணமுள்ளவர்கள்னா த மீக், அகங்காரம் இல்லாதவங்க, தன்முனைப்பு இல்லாதவங்க, அடங்கி போறவங்க இல்ல, தன்னோட உண்மையான இயல்பை அந்த உள்வெளியே உணர்ந்தவங்க. அவங்க தங்களோட பிரசன்னத்தால, தங்களோட விழிப்படைந்த செயலால இந்த பூமியில ஒரு புதிய உணர்வு நிலைய பரப்புவாங்க. அதன் மூலமா அந்த பூமிய மாற்றுவாங்க.
அப்போ ஒரு புதிய மனித இனம், ஒரு புதிய உணர்வு நிலை இப்போ உருவாயிட்டு இருக்கு. அது நீங்க, நான் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு சொல்றாரு.
ஆமா, அந்த புதிய இனம் நீங்க தான். இந்த புத்தகம் சொல்ற இறுதிச் செய்தி அதுதான்.
இது ஏதோ எதிர்காலத்துல நடக்க போற கற்பனை இல்ல. இந்த கணத்துல இப்போ நீங்க உங்க அகங்காரத்தையும் வலி உடலையும் கவனிக்க ஆரம்பிக்கும் போது, நிகழ்கணத்துல பிரசன்னமா இருக்க முயற்சிக்கும் போது, அந்த புதிய பூமி உங்களுக்குள்ளேயும் உங்களை சுத்தியும் மலர ஆரம்பிக்குது.
கேட்கறே ரொம்ப ஊக்கமாவும் அமைதியாவும் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம துன்பங்களுக்கு காரணம் பெரும்பாலும் நம்ம அகங்காரத்தோட பிடியும் கடந்த கால வலிகளும் தான்.
சரிதான்.
அதுலேருந்து விடுபட வழி நிகழ்கணத்துல விழிப்புணர்வா பிரசன்னமா இருக்கிறது.
ம்.
இந்த விழிப்புணர்வை நம்ம அன்றாட செயல்கள்ல கொண்டு வரும்போது நமக்கும் நிம்மதி கிடைக்குது, இந்த உலகமும் மாற ஆரம்பிக்குது.
மிக சரியா தொகுத்துட்டீங்க. இதுதான் அ நியூ எர்த் புத்தகத்தோட ஒட்டுமொத்த சாராம்சம்னு சொல்லலாம். அகங்காரத்தோட சிக்கலான வழிகளை புரிஞ்சுக்கிறது, வலி உடலை கவனிச்சு அதை கடந்து போறது, பிரசன்னத்தின் மூலமா நம்ம உண்மையான இயல்பை உணர்றது, அப்புறம் அந்த விழிப்புணர்வை நம்ம செயல்கள்ல வெளிப்படுத்துறது.
ரொம்ப நன்றி. இது நிஜமாவே ஒரு ஆழமான அலசல். கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் உங்க வாழ்க்கையோட எங்கேயாவது பொருந்துதா? உங்க அகங்காரம் உங்க வலியுடல் எப்போ எப்படி வெளிப்படுதுன்னு உங்களால இப்ப கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க முடியுதா?
சும்மா ஒரு கணம் இப்போ இந்த நொடியில உங்க மூச்சு உள்ள போயிட்டு வெளியே வர்றத கவனிக்க முடியுதா? உங்க உடம்புக்குள்ள ஓடுற அந்த மெல்லிய உயிர் சக்திய, அந்த இன்ன பாடிய கொஞ்சம் உணர முடியுதா? அந்த அமைதியான இடத்துல என்ன இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் உள்ளுக்குள்ள திரும்பி பாருங்க. அதுதான் எல்லா மாற்றத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
இன்றைய இந்த ஆழமான உரையாடலில் எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்து த டீப் டைவில் சந்திப்போம்.